நல்ல டேஸ்டியான தேங்காய் பால் சாதம் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு அரை மூடி தேங்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணி மிக்சியில் அரைச்சி தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது நமக்கு தேவையான அளவு பாஸ்மதி ரைஸை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருங்க. அடுத்தது குக்கரில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், மசாலா பொருள்லாம் சேர்த்துருங்க. அதுக்கு அடுத்தது காரத்துக்கு பச்சை மிளகா, உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. அடுத்தது ஒரு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். அதையும் நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துருங்க. அடுத்தது தக்காளி, ஒரு கப்புக்கு ஒரு அரை தக்காளி சேர்க்குற மாதிரி சேர்த்து சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் போட்டு நல்லா வதக்குங்க. அடுத்தது ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம கொத்தமல்லி, புதினா தழை சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அடுத்தது நம்ம ஊற வச்சுருக்க பாஸ்மதி ரைஸை அதில் போட்டுடலாம். அடுத்தது தேங்காய் பால், தேங்காய் பாலையும் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டு இறக்குங்க. நமக்கு டேஸ்டியான தேங்காய் பால் சாதம் ரெடி. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.